அது வந்து ரொம்ப சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு ஏஜ் நடிச்சிருக்காங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் நீங்கள் சிம்மன் ரசிகரா ஆ எடுத்தோம் எங்களை பற்றிலாம் கேட்கலாம் நீங்கள் சிம்னன் பார்த்து பாருங்க உங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் நான் நடிச்சிருக்கேன் அதுதான் ஒன்று அவங்களோட ஏன் ஒன்று ஆ ஓகே பிடிச்ச பர்ஃபெக்ஷன் அவங்க சூப்பர் பர்ஃபார்மருங்க அவங்க இப்போ வரைக்கும் ஹீரோயினாக அடிக்கிறாங்க ஏன் அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் நீங்கள் ஏஜ் ஆகிடுச்சுன்னா சொல்கிறேன் அவங்களுக்கு வயசே ஆகாதுங்க அவங்களுக்கு வயசே ஆகுது அவங்க பர்ஃபார்மன்ஸ் தான் இவர் போதும் அந்த இலங்கை தமிழ் பேசும்போதும் எங்களுக்கு நாங்கள் ராமேஸ்வரத்தில் எடுக்கும்போது அவங்களோட கன்னத்தில் முத்தமிட்டால் ஞாபகம் ஆ கண்ணத்தில் முத்தமிட்டால் உங்களுக்கு எப்படி ஞாபகம் வந்துச்சு எங்களுக்கு அது ஞாபகம் வந்துச்சுன்னே அதுதானே வந்துச்சு சார் சசிகுமார் சார் அதாவது இந்த படம் வந்து அகதிகளாக வெளில வந்து அவங்க வந்து அது டூரிஸ்ட் மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கீங்களா ஏன்னா இலங்கை அகதிகள்னாலே நமக்கு ஒரு இறக்கம் இந்த மாதிரி தான் ஏற்படும் இந்த படத்தில் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலின்னு போட்டிருக்கீங்க இலங்கை சப்ஜெக்ட்னு சொல்கிறீங்க இல்லையா அப்போ அவங்க வந்து ஊர் ஊரா போய் இப்போ கன்னடா அமெரிக்கா நம்ம தமிழர்கள் கூட அப்படி இல்லை எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க அதை தான் சொல்லியிருக்குது அந்த படம் எப்படி அகதிகளாக அகதிகளாக வந்து ஆனால் அவங்க துன்பத்தை வெளியில காட்டிக்காம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அது நீங்கள் படம் பார்க்கும்போது தான் அதை பார்க்கணும் ஏன் வந்தாங்க என்ன டூரிஸ்ட்னு எதை மீன் பண்ணுறோம் அப்படின்றது நீங்கள் இப்போ ரிவீல் பண்ண முடியாது நீங்கள் இப்போ எல்லாமே ஒரு லைட்டராக தான் சொல்ல முடியும் ரொம்ப நாங்கள் வந்து உணர்ச்சி பூரமாக இதை இதை ரொம்ப இன்னும் சொல்ல முடியாது சென்சார் இருக்குது எல்லாமே இருக்குது உங்களுக்கு அது அதெல்லாம் அதனால தான் இதை வந்து ஒரு லைட்டரவே அந்த படத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம் சார் அதே மாதிரி இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆகுது போது நேற்று டூரிசம் பிளேஸில் அவ்வளோ பெரிய மனித தாக்குதல் நடந்திருக்குது காஷ்மீரில் நீங்கள் வந்து எல்லா மதமும் சம்மதம் அப்படின்னு அயோத்தியில் கூட நடித்து ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது இந்தமாதிரி சூழலில் மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வெளியில் வர்றப்போ உங்களோட கருத்து அதாவது இதுலேயும் அன்பதான் வலியுறுத்துகிறோம்னு சொல்லி சொன்னீங்க ஹியூமனிட்டி தாங்க எப்போதுமே அது முக்கியமான ஒரு விஷயம் நாங்கள் வந்து அதில் தான் நான் வந்து இந்த படத்துலையும் சொல்லுவோம் மனித இதில் தாக்கக்கூடாது ஒவ்வொரு மனிதரும் தாக்க யாராக இருந்தாலும் தாக்கக்கூடாது தவறான ஒரு விஷயம் ஹியூமனிட்டி ரொம்ப முக்கியம் இதில் அன்பை போதிக்குது இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மாறுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான் அவ்வளோதான் ஓகேண்ணா சார் வந்துட்டியா வா இல்லை கொஞ்ச நாள் முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி தக் லைஃப் ஆடியோ லான்ச் நடந்தது அதில் பார்த்தீங்கன்னா உலக நாயகன் வந்து ஹிந்தி பேச வரல பொலிட்டிக்கல் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல பேசணும்னு சொன்னார் ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க ஆங்கிலத்தை விட தமிழை கத்துக்கணும்னு சொல்றீங்க நீ அங்க உங்களுக்காது இங்க வந்து இது வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி ஏன்னா இங்க டூரிஸ்ட் ஃபேமிலியை பத்தி தான் பேசணும் நீ இப்படிதான் எல்லாத்துட்டையும் வாங்கி கட்டுற உன்ன சிவராஜ்குமார் சாரும் உன்னதானே கேட்டாரு இவர்தானே அன்னைக்கு நான் முதல் கை தட்டினது நான் தான் வேற யாரோ சொன்னாங்களே கருத்து கருத்தை தான் நான் சொல்ல முடியும் இது என்னன்னா ஆங்கிலம் கத்துக்கணும் ஆங்கிலம் கத்துக்க நான் என்ன சொன்னேன்னா அங்க உள்ள மாணவர்கள் ஆங்கிலம் கத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா தமிழ மறந்துட்டாங்கன்னு சொல்றோம் அதுதான் கமல் சார் தலைவரும் அத சொன்னாரு ஓகேங்களா அப்போ அவரும் அதை தான் சொன்னார் ஆங்கிலம் நீங்கள் கற்றுக்கக்கூடாதலாம் சொல்லலாம் ஆங்கிலம் கற்றுக்கோங்க ஆனால் தமிழையும் உங்கள் கலாச்சாரத்தையும் கல்ச்சரியையும் மொழி மொழிதான்ங்க நம்மளை அடுத்து இழுத்துட்டு போக முடியும் நம்ம மொழி அழிஞ்சிருச்சுன்னா ஏன்னா எங்க கூட வந்த ஒரு ஒருத்தர் அவர் பையனோட வந்தார் அந்த பையன் இங்கிலீஷ் மட்டும்தான் படிக்கலாம் பேசுகிறான் எங்கிட்ட பேசிட்டே இருந்தால் அவன் எந்த தமிழ் படமும் பார்த்ததில்ல ஒன்லி இங்கிலீஷ் மட்டும்தான் பேசிட்டு இருந்தான் அப்போ அவர் ஃபீல் பண்ணி சொன்னார் நாங்கள் எங்கள் நாட்டை விட்டுலாம் எங்களோட நாட்டை விட்டு வந்துட்டோம் ஆனால் இவன் வந்து இதை தான் கதைச்சி கொண்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இதை மட்டும் கதைச்சிட்டு இருக்கான் இங்கிலீஷ் மட்டும் தான் கதைச்சி தான் அடுத்த கல்ச்சர் தெரியலன்னு அவங்க பார்க்கணும் அவங்களுக்கு ஆயின்றி ஆங்கிலம் தெரியுது இல்லை ஆனால் தமிழ் உன்னுடைய மொழியை கற்றுக்கோன்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் நான் நினைக்கிறேன் கஷ்ட என்ன இங்கே தொடர்ச்சியாக வந்து ஏஜிட்டாகவே நடிக்கிறீங்க உங்கள் கதைக்கு வரவங்க வந்து உங்களுக்கு ஏஜிட் தான் கேட்குறாங்களா இல்லை இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹீரோஸாக இதை பண்ண போகிறீங்களா ஆனால் ஏஜிட்டானா கமல் சார் அப்பயே இது பண்ணிட்டாரு இது அப்பயே சார் படங்கள் கடல் மீன்கள் பார்த்துருக்கீங்களா நான் பாத்திருக்கேன் நாயகன் பார்த்தீங்களா கடல் மீன் எல்லாமே அப்படிதான் ஏன்னா இப்போ எந்த நடிகரும் இந்த இந்த பையனுக்கு பையனை அப்பாவை நடிப்பாங்களா நடிக்க மாட்டேன் நானும் நடிக்க மாட்டேனா இப்படி ஒரு படத்தை நான் மிஸ் பண்றேனா இந்த படத்தை நாங்கள் கொண் நாங்க கொண்டு போறது ஒரு அஞ்சு பேர் அயோத்தி படம் பார்த்துட்டு அவங்களுக்கு தெரியும் அயோத்தி படம் பார்த்து அயோன் யாரா நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்க ஏன்னா சண்டை கிடையாது எதுவும் கிடையாது சும்மா வண்டி ஓட்டணும் கடைசி ஒரே ஒரு வார்த்தை தான் அதுக்கு தான் அயோத்தி பார்த்துட்டு கவர்மெண்டில் ஒரு இதே போட்டாங்க எனக்கே அது தெரியாது ஒருத்தவங்க நான் ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது அந்த ஆஃபீஸர் சொன்னாங்க கவர்மெண்ட்டில் சார் உங்கள் அயோத்தி உங்களுக்கே தெரியாமல் ஒரு நல்லது பண்ணியிருக்கீங்க ஏன்னா கவர்மெண்ட்டில் ஆர்டர் என்ன போட்டிருக்காங்கன்னா இந்த இறந்தவங்களை கொண்டு போடுறதுக்கு இத்தனை சர்டிஃபிகேட் இருக்குது அதெல்லாம் ஈஸி பண்ணிட்டாங்க ஒரு லட்சமாக ரெண்டு லட்சமாக அவங்களுக்கு மானியம் கொடுத்து இத்தனை பேர் இருக்காங்க உங்களால் ஐநூறு பேர் உங்களுக்கே தெரியாமல் அவங்க சொன்னாங்க உங்களுக்கே தெரியாமல் ஐநூறு பேர் பயனடைஞ்சிருக்காங்க நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க ஐநூறு குடும்பத்துக்குன்னு சொன்னாங்க இது எனக்கு தெரியவே இல்லை இது ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் எனக்கு தெரியுது இது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்போ இந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் நடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன எழுபது வயசு தாத்தா வேஷம் போட்டாலும் போட்டுருவேன் அவ்வளோதான் நம்ம வேஷம் போட தானே வந்திருக்கோம் அதுதானே நம்ம வேலை எழு திடீர்னு காலேஜ் பையனா போவேன் அடுத்த படத்தில் காலேஜ் பையனா நடிக்க வைப்பாங்க காலேஜ் அப்போ ஏன் காலேஜ் பையன் நடிச்சுன்னு கேட்டீங்களா கேட்க முடியாது நான் ரிப்பேண்ட் வேன் அதுக்கு தான் அது அவ்வளவுதான் சசி சார் சசி சார் சசி சார் இங்க யாரு இங்க எங்க என்ன ஐயோ என்னனே இல்ல சென்னை வந்து எல்லாரையும் வாழ வைக்கிற அன்னை நீங்க மதுரையில இருந்து சென்னைக்கு வந்து இங்க வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டு திரும்பவும் வந்து ஊருக்கே போய் பழப்பு நடத்திட்டீங்களே என்ன காரணம் அப்புறம் இந்த இயற்கை விவசாயத்தை மேற்கொண்டு வர்றீங்க அதுக்கு என்ன காரணம் அதுக்கப்புறம் வந்து ஸ்டுடியோ ஒண்ணு நீங்களும் ஒரு கேள்விக்கே ரொம்ப தகவல் முதல் கேள்வி வந்து சென்னையில வந்து இது என் வீடு அதான் டெல்லிக்கு ராஜானாலும் பள்ளிக்கு புள்ளதாலே என் ஊருக்குதானே நான் போக முடியும் சோ என்னுடைய ஊர் என்னுடைய இடம் அப்படின்றனால நான் அங்க போயிட்டேன் அது விவசாயம் அங்க இருக்கு என்னுடைய குடும்பம்லாம் அங்க இருக்கனால நான் அங்க போயிட்டேன் வேற இது இல்ல இங்க வந்துட்டோங்கிட்டோம் என்ன இருந்தாலும் அங்கே தானே நான் போகணும் அப்படின்றது அங்கே இருந்தோம் சென்னையில் அந்த நானும் சம்து கரெக்டாக அவங்கள்கிட்ட சொன்னோம் ஒரு ஸ்டுடியோ கட்டணும் கண்டிப்பாக அது பண்ணுவோம் அதற்கான வேலைகள் ஒரு இடம் வந்து அது ஃப்யூச்சரில் நாங்கள் கட்டலாம்னு யோசிச்சுருக்கோம் அது பண்ணோம் ஏன்னா அங்கே வந்து எல்லா இதையும் ஏன்னா இப்போ நாங்கள் தான் அங்கே போயிட்டோமே இதையும் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா எடிட்டிங்கு டப்பிங் எல்லாம் எடுத்துக்கோ ஈஸியாகிடும் அதுதான் அது பண்ணுறோம் சசி சார் இந்த படத்தில் ஒரே நிமிஷம் மணி சார் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க வல்வெட்டித்துறை அப்படின்னு ஊர்லேருந்து அந்த ஃபேமிலி வருது வச்சிருக்கீங்க அந்த வல்வெட்டித்துறை எவ்வளோ வரலாற்று முக்கியத்துவம்னு எல்லாருக்கும் தெரியும் இந்த ஈகத்தம் வழிய வேதனைகளை தமிழ் சினிமா சரியா பதிவு பண்ணிக்கனு நினைக்கீங்களா நாங்களாம் ஃபேஸ்புக்லயோல் மீ சோசியல் மீடியாவில் ஏதாவது போட்டா கூட பிளாக் பண்ணியிருந்தாங்க அது பேர் போட முடியல போட்டோ போட முடியல அதுக்கான வாய்ப்பே இல்லை அதை பற்றி என்ன நினைக்கிறேன் சார் பதிவு பண்ணல சார் பண்ணவும் முடியாது சார் நீங்கள் ஃபேஸ்புக்கில் பொறுத்த லெட்டருக்கே இப்போ பிளாக் போடுறாங்கன்னா படமாக நாங்கள் எடுத்தால் கட்டு தான் போடுவாங்க ஸோ அப்போ அது முடியாது ஏன்னா அதை எடுக்க அதை இந்த மாதிரி படங்கள் மூலம்னா கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டரவே எடுத்துகிட்டு தான் வர முடியும் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இதை நீங்கள் சொல்கிற விஷயங்களை ரொம்ப வழியாக அதை சொன்னோம்னா அதை வந்து எடுத்துகிட்டு போனோம் அது சென்சார் இதுதான் ஆகும் சென்சார் கட் ஆகும் இது நம்ம இல்லை நம்ம இந்திய அரசாங்கம் சென்சார் இருக்குது அந்த தணிக்கை குழு பண்ணுறபடி நம்ம இது பண்ணும் ஸோ அப்போ அந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது அதை கட் பண்ணுவாங்க அது ஒன்றும் பண்ண முடியாது அது மாறினா தான் நாங்கள் எடுக்க முடியும் ரெண்டு क्वेश्चंस ஒண்ணு வந்து சார் இதுல இல்ல இது இது வந்து தெனாலி படம் கமல் சார் படத்துல இருந்து பார்ட் டூ பண்ணலான்ற மாதிரி எனக்கு ஒரு முன்னாடி ஒரு ஐடியா இருந்துச்சு ஸோ நான் அந்த ஐடியா நான் வச்சிருந்தேன் அதுக்கப்புறமேட்டு நான் முதல் படமா ஒன்று பண்ணும்போது நான் இதை இதை ஆரம்பிச்சேன் எழுதுறதுக்கு பட் இது ஒரு வேற ஒரு கதையா மாறிச்சு ஸோ இதோட ஐடியா ஹோல் ஐடியா அப்படிதான் கிடைச்சது எனக்கு அண்ட் இது அரசியல் பேசியிருக்கவன்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அரசியல் பேசணும்ன்ற ஒரு விஷயத்தில் இது வந்து படத்தில் வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் பேசணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் பேசல ஆனால் அரசியல் இல்லாத ஒரு படம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான் அந்த விஷயத்தில் நாங்கள் என்னென்ன கதை அந்த கதையே உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து மேலோட்டமாக சில விஷயங்களை உங்களுக்கே சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கோம் ஸோ நாங்கள் அரசியல் பேசணும் வாங்க இதில் வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் இந்த படத்தில் எதுவுமே பண்ணல ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி ட்ராமா ஒரு சந்தோஷமாக பார்க்குற ஒரு படமாக தான் நாங்கள் இதெல்லாமே பண்ணியிருக்கோம் இல்லை சார் நாங்கள் ரிசர்ச் பண்ணி அது அதனால தான் சொல்கிறோம் நாங்கள் வந்து இதில் வந்து ஒரு அரசியல் படமாவே நாங்கள் இதை அது பண்ணல இது ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற ஒரு கதை இது வந்து அரசியல் படமே கிடையாது இது ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற ஒரு அழகான ஒரு அப்பா பையன் அவரோட மனைவி ஸோ இவங்க நாலு பேர் சுற்றி நடக்கிற ஒரு அழகான கதை அவ்வளோதான் டைரக்டர் சார் உங்களுக்கு தான் கொஸ்டின் அண்ட் ஆல்சோ கொஸ்டின் டு த ப்ரொடியூசர் ரெண்டு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு மட்டும் கொஸ்டின் கேட்டுறேன் இந்த படம் எடுக்கும்போது இங்கே பேசின எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா முதல்ல உங்க அவங்க கிட்ட எப்படி நீங்கள் நரேட் பண்ணீங்களோ எந்த மாறுதலும் இல்லாமல் அதே சொன்ன மாதிரியே எடுத்திருக்கீங்க அப்படின்னு அப்போ அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்குது அப்படின்னா இது எங்கேயும் நேரில் பார்த்ததுதா தான் நான் வந்து இந்த கதையை வந்து உங்களுக்கு டைரெக்டாக எங்கேயும் ஒரு இன்ஃப்ளூன்ஸ் இது இது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு எங்கேயுமே ஐயம் இல்லாமல் இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு வந்து சர்டி இருக்குன்னா நீங்க எங்கேயும் நேரில் விட்னஸ் பண்ணியிருக்கீங்க இல்லை ஒரு ஸ்பார்க் கிடச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா ஒன்று ரெண்டு ப்ரொடியூசருக்கு இது ஒரு ரொம்ப நல்ல படம் ட்ரெய்லர் வந்து காட் இஸ் இன்ட்ரெஸ்டட் இப்போ நீங்கள் டீசர்ட் ரிலீஸ் பண்ணும்போதே வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் இது பண்ணாமையே வந்து நிறைய பேருடைய அட்டென்ஷன் வந்து இது வாங்குச்சு பட் இட்ஸ் கமிங் ஆன் மே ஒன் அண்ட் ரெட்ரோ இஸ் ரிலீஸிங் ஆன் இட் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியுமா வில் பி அ பிக் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பிக் ஃபிலிம் லைக் ரெட்ரோ சார் முதல்ல விஷயம் இது உலகம் ஃபுல்லாக இது நடந்த ஒரு விஷயம் தான் இது வந்து ஒரு குடும்பத்தை பற்றின ஒரு கதை கிடையாது இது உலகம் ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயந்தான் இன்ஃப்ளூயன்ஸாக எனக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது எனக்கு பர்ஸ்னலாகவே சில கனெக்ஷன்ஸ் இருக்குது அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு சாரி அடுத்து என்ன கேட்டிங்க நீங்க இருக்கு ஓகே இல்லை சார் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும் இப்போ வந்து இல்லை சார் என்னென்னா இப்போ வந்து ஓடிடி இருக்கிறதுனால இப்போ நம்ம டிசைட் பண்ணுறதே இல்லை சார் டேட்ஸ்லாம் எல்லாம் இப்போ வந்து நார்மலாகவே இப்போ நம்ம ஒரு ஒரு சர்டனான ஒரு கம்பெனிக்கு படம் கொடுத்துருக்கோன்னா அவங்களோட ஸ்லாட் இருக்கும் லைக் இப்போ வந்து ஒரு நிறுவனம் படத்தை வாங்கியிருக்காங்க அந்த நிறுவனத்தை வந்து மே கடைசியில் இந்த படம் ஓடிட்டியில் வரணும் நாங்கள் அந்த மாதிரி தான் சைன் பண்ணி கொடுத்துருக்கோம் ஸோ அதனால் எங்களுக்கு வேறு வாய்ப்பு இல்லாமல் தான் சார் பண்ணுறோம் ஸோ வந்து காம்பிடேட் பண்ணணுன்ற எண்ணங்களே இல்லை ஏன்னா அது மிகப்பெரிய படம் ஸோ நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம் சார் இதுதான் வேறு எந்த ஒரு காம்படிஷனுன்ற ஸ்பேஸ்கே இடம் இல்லை சார் இது என்டயராக வந்து ஒரு வேறு வழி இல்லாமல் எங்களுக்கு இந்த டேட் தான் அவைலபிளாக இருக்குது தான் சார் இந்த படத்தை நாங்கள் பண்ணுறோம் டேட்டில் வேறு எதுவும் இல்லை அண்டு வந்து நீங்கள் இன்னொரு கேட்டிருந்தீங்க இந்த படம் வந்து உண்மை அந்த மாதிரி இருக்கா சார் நார்மலாகவே என்னென்னா எல்லாருமே வீட்டை விட்டு வரும்போதோ ஊரை விட்டு வரும்போதோ வந்த ஒரு இப்போ நான் ஒரு எக்கனாமிக்ஸ் கிரைசிஸ் இருந்த ஸ்ரீலங்காவில் இருந்துச்சு அந்த டைமில் ஒரு ஃபேமிலி அங்கேருந்து வெளில வரும்போதும் அங்கே அந்த அந்த குடும்பம் வந்து இங்கே என்ன ஃபேஸ் பண்ணுறாங்கன்ற சில விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கோம் இப்போ அது வந்து ஸ்ரீலங்கா இல்லைனா கூட நீங்கள் ஒரு சொந்த ஊரை விட்டு வர ஒரு ஃபேமிலிக்குமே அது கனெக்ட் ஆகும் சார் நீங்கள் அந்த மாதிரி அரசியல் படுத்தப்படுறதுக்கான விஷயங்கள் ஒரு கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் எதுவுமே நாங்கள் அட்ரெஸ் பண்ணப்படல படல போனால் அங்கே போயிருக்காங்களா இங்கேருந்து லண்டன் போயிருப்பாங்களா அவங்களே கனெக்ட் பண்ணணும் இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து இங்கேருந்து தமிழ் மக்கள்கள் அங்கே போய் லண்டன்லேயோ இல்லை சிங்கப்பூர் மலேசியாவில் இருப்பாங்களா அவங்கள பற்றி இது பண்ணுவோம் ஜென்ரலான ஒரு டாபிக் தான் அது இந்த ஸ்ரீலங்கன் பேசா நாங்கள் வச்சிருக்கோம் அதுதான் அதுவும் ஸ்ரீலங்கன் தமிழில் பேசி நாங்கள் வச்சுருக்கோம் அந்த தமிழ் பேசுகிற போதும் அது ஒன்று இருக்குது அது அந்த தமிழை வந்து எல்லாருக்கும் புரியிற மாதிரியும் இருக்கணும் அது ஒன்று பேஸாக ஃபுல்லாக ஸ்ரீலங்கன் தமிழில் பேச பேச வேணாம் முதல் அப்படி ட்ரை பண்ணோம் இல்லை அது ரொம்ப இங்கே உள்ளவங்களுக்கும் புரியணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருக்குமான படமாக இது இருக்கும் எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமான படமாக இருக்கும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு படமாக இது கண்டிப்பாக இருக்கும் இங்க டைரக்டர் ஒரு क्वेश्चन एक्चुअली தி ரெஃப்யூஜியா வராங்க இல்லையா சோ அவங்களால ரெஃப்யூஜியா வர்றவங்க வந்து ஈவன் அவங்களோட குழந்தை இங்க பிறந்தா கூட அவங்களால ஆதார் ஐடி எடுக்க முடியாது எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்க இங்க ரெஃப்யூஜியா மட்டும் தான் இருக்க முடியும் பட் இதல அந்த படத்துல வந்து ஆதார் ஐடி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு சோ இன் கேஸ் அது ஃபோர்ஜரியாவே இல்ல அது படம் பாக்கும்போது தான் தெரியும் அந்த மாதிரி எதுவும் நீங்க நினைக்கிற அந்த விளங்கமான விஷயம்னா நாங்க கரெக்ட்டா கவர்மெண்ட் சட்டதிட்டப்படி தான் நாங்க இந்த படத்தை எடுத்திருக்கோம் இல்லாட்டி அவங்க கட் பண்ணியிருப்பாங்க அது பண்ணியிருக்கோம் ஆனா என்ன என்னோட பர்சனலா ஒன்னு இருக்கு நான் சொல்றது அது இவங்க சார்ந்தது ஆஹ் இந்த மாதிரி அகதிகளாக இங்க இருக்கிறவங்களுக்கு இத்தனை வருடங்களா இருக்காங்க வேலைக்கு போறாங்க எல்லாமே இருக்காங்க அவங்களுக்கு உரிமை கொடுக்கலாம் குடியுரிமை கொடுக்கலாம்ன்றது என்னோட ஒரு விஷயம் இந்த படம் பார்த்துட்டு இந்த படம் பார்த்து அப்படி ஒன்று நான் அயோத்தி பார்த்துட்டு ஒன்னு நடந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா அது மாதிரி இந்த படம் பார்த்துட்டு அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா கவர்மெண்ட் அப்படி ஒன்னு பண்ணுச்சுன்னா முதல் சந்தோஷப்படுறதும் நான் அதான் இருப்பேன் ஏன்னா வெளிநாடுகள்லாம் அவங்களுக்கு குடியுரிமை பெற்றுட்டாங்க இங்கேயே அது நடந்துச்சுன்னா போதும் இது நான் நிறைய ஸ்டேஜ்லயும் அவங்களுக்கான விழாவுக்கு போகும்போதும் நான் அதை சொல்லியிருக்கேன் சோ அந்த கருத்து கரெக்டா வந்துச்சுன்னா சந்தோஷம் தான் யாரோ ஒருத்தர் ஏன் அவங்க மேனேஜர் வந்தாரு அதான் கேட்டேன் அவங்க லண்டன்ல அங்க மாட்டிட்டான் வர முடியல அதனால ஸோ அதனால அவங்க லண்டனில் இருந்தனால அங்கே விசா அந்த பிரச்சனைகளுக்கு கரெக்டாக இங்கே வர முடியல அதனால் எங்களை விட்டுட்டு ஃபேமிலி டூர் போயிட்டாங்க நாங்கள் போய் சேருவோம் இனிமேல் கரெக்ட் ஜெயிச்ச உடனே நல்லா போட்டுச்சுன்னா கூப்பிட்டு போங்க லண்டனுக்கு சார் லாஸ்ட் லாஸ்ட் ஒன்று ட்ரெய்லரில் வந்து ஒரு புலி காட்டி ஒரு ஒரு சின்ன சிம்பல் இருக்கும் புலிகள் பற்றியும் இந்த படம் பேசுமா இல்ல சார் இது அதை பத்தி பேசுற படம் கிடையாது இது நாங்க வேற ஒரு சில விஷயங்களுக்காக சில விஷயம் காட்சிப்படுத்தும் அது புலி இந்த தான் வச்சுருக்கோம் அந்த தான் அது அதை பத்திலாம் பேசாது என்னன்னா அது சென்சார் கட்டு அது நீங்க படத்துல வராது அது கண்டிப்பா அதை டேரக்டர்கிட்ட சொல்லியிருக்கோம் அது பார்ட் டூ எடுக்கிறதுக்கான வேலை பார்த்துருக்கேன் ஏன்னா கணிஷ் சார் எப்ப பார்த்தாலும் அதை சொல்றது நந்தன் பார்ட் டூ பண்ணுங்க என்ன வந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்றத சொல்லுங்கன்றாங்க அதுக்கான இது சொல்லியிருக்கோம் அது டைரக்டர் பண்ணாருன்னா கண்டிப்பாக பண்ணுவோம் சசீனு இப்போ நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது சொன்னீங்க ஸ்டேஜில் பேசும்போது சொன்னீங்க நாங்களாம் வந்து சிம்னானுக்கு ஹீரோ கூடாதுன்னு சொன்னீங்க நீங்கள் தான் அவங்களை வந்து அப்ரோச் சொன்னீங்களா எனக்கே ஷாக்கு தான்ப்பா நீ எப்படி இது பண்ணீங்களோ அதே மாதிரிதான் எனக்கு சிம்ரனா நானும் சிம்ரனா நானே கேட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் அது ஏன் அப்படின்னும் போது நீங்க படம் பார்த்தீங்க இப்போ பாத்தீங்கல்ல பிடிச்சிருந்துச்சுல ரெண்டு பேரையும் பிடிச்சிருந்ததுல

முடியாது சார் சிம்ரன் கூட ஜோடி ஆனா வந்து சில சமயத்துல குடும்பத்துல நம்ம பசங்களே நமக்கு இடங்களா தெரியவாங்க சில சமயத்துல அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்களா கண்டிப்பா அது படத்துல சீன்ல வரும் பாருங்க கண்டிப்பா பாருங்க அதை சொல்ல மாட்டோம் சீன பாருங்க அண்ணா ஓகே நான் முடிச்சிரலாம் ஓகே சிம்ரன் நான் கேட்டதா சொல்றேன் ஓகே